வணக்கம் vallal media நேயர்களே. சமீபத்துல செய்தி ஒண்ணு பார்க்க நேர்ந்தது. பிக் பாஸ்ல பிரபலமான தர்ஷன் அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர் நீதிபதியோட மகன், அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கார் நிறுத்தத்துல ஏற்பட்ட ஒரு தகராறுல வந்து பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே கண்ணீர் மல்க வந்து அங்க செய்தியாளர்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தர்ஷன் போயிட்டு வந்து போலீஸ்ல புகார் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி செய்தியை பார்த்துட்டே இருந்தப்போ ரீசன்ட் டெவலப்மெண்ட் வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. ஏன்னா வந்து இந்த அடி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லப்படுற நீதிபதியின் மகன் போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இவரை கைது பண்ணுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா பாத்தீங்கன்னா அவர் வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்படுறோம். இதை குறித்து தான் Paari அவர்கள்கிட்ட அவரோட கருத்து என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த செய்தியை நான் பார்த்தேன். நான் கடைசியா பார்த்த வரைக்குங்க ரெண்டு பேருக்குமே வந்து சண்டை நடந்துச்சு. நான் அந்த கண்ணீர் மல்க பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க இதுல வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தா வந்து கைதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இதுல நீங்க என்ன வந்து குறை காண்றீங்க? ஏன்னா நம்மளுக்கு அந்த விஷயம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியாதுல்ல.
அடிப்படையில
ம்
இப்போ காவல்துறை எப்படி செயல்படுறாங்கிறது நம்ம மக்களுக்கு திமுக ஆட்சியில எப்படி நடக்குதுங்கிறது தெரியும். அதோடைய ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கைது நடவடிக்கையும்.
ம் ம்
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்த விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிடுவோமே. செய்தி ஊடகங்கள் எல்லாத்துலயுமே நம்ம பார்க்குறோம்.
ம்
முதல்ல வந்து ஒரு டீ கடைக்கு ஒரு குடும்பத்தோட வந்து டீ சாப்பிடுவதற்காக ஒரு நீதிபதியுடைய மகன், அவரும் அவரோட குடும்பம், அவர் மனைவி, அதுக்கப்புறம் அவங்களோட உறவினர்கள் 2 பேர், ஒரு ஒரு வயதானவங்க இல்ல, ஒரு நடுத்தரத்துக்கு கொஞ்சம் முதிர்ந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து உட்காந்து ஒரு டீ கடையில சாப்பிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்க கார்ல தான் வந்திருக்காங்க. அந்த காரை வந்து பார்க்கிங் பண்ணியிருக்காங்க ஒரு இடத்துல. அது வந்து பார்க்கிங் செய்யற இடமா? அது ஒருத்தருடைய வீட்டுக்கு உள்ள போகிற வழி, ஒரு கேட்டு.
கேட்டு
இப்போ ஒரு காமன் சென்ஸ் அப்படின்னா என்னன்னா, அடுத்தவங்க வீட்டு கேட்ல எவனாவது காரை பார்க் பண்ணுவானா?
சென்னையில ஆனா பண்ணக்கூடாது. அதனால தான் நிறைய சண்டை வருதே.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. ஒருத்தரோட கேட்ல நீ வந்து பார்க் பண்ணவே கூடாது. அப்படியே பார்க் பண்றது ஒரு ஏதோ ஒரு தேவைக்கு பார்க் பண்றதா இருந்தா அந்த வீட்டுல முதல்ல பர்மிஷன் வாங்கணும். இங்க கொஞ்சம் நேரம் வண்டி நிப்பாட்டிக்கிறேங்க, ஒரு சின்ன வேலைக்காக இங்க இருக்கேங்க, ஏதாவது பர்மிஷன் வாங்கணும். அப்படி பர்மிஷன் உங்களால வாங்க முடியல, இல்ல அவங்க இல்லைங்க எங்க வீட்டுல நிப்பாட்டாதீங்க அப்படின்னா, நான் சொல்றது ஒரு வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஸ்பேஸ்ல ஒரு காரை நீங்க நிப்பாட்டினீங்கன்னா கூட அவங்க கிட்ட சொல்றதுதான் ஒரு நாகரிகம். அதை சொல்லாம சில பேர் நிப்பாட்டிட்டு போவாங்க.
ம் ம்
இப்ப ஏன் அப்படின்னா சில சுச்சுவேஷன்ல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கே அதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ நமக்கு வீட்டுக்கு பக்கத்துல கூட கார் நிப்பாட்டிருப்பாங்க. அப்ப நம்ம கார் வெளியில எடுக்கும்போது எடுக்க முடியாம ஒரு சூழல் வரும்.
ம்
கேட் வந்து ஓப்பன் பண்ற அந்த ஆங்குலேஷன்ல வந்து கேட்டை முழுசா திறக்க முடியாத மாதிரி ஒரு சூழல் வரும். இந்த மாதிரிலாம் சிக்கல்கள்லாம் இருக்கு.
மாட்டிப்போம்.
நம்மளாம் பிரச்சனையை பார்த்துருக்கோம். அதனால பக்கத்துல நிப்பாட்டுறதுனா கூட சொல்லிட்டு தான் நிப்பாட்ட சொல்லுவோம். இதுதான் நடக்கும். இப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, அங்க அந்த வீடியோ பார்த்தாவே நல்லாவே தெரியுது, அந்த சுத்தி இடமே கிடையாது. அந்த கேட்டு இப்படி ஸ்லைடிங் கேட் மாதிரி தான் இருக்கு.
நெரிசலான பகுதி வேற அது. ம்
ரொம்ப நெரிசலான பகுதி. அங்க வந்து கேட்டுக்கு முன்னாடியே காரை பார்க் பண்ணிட்டு இவங்க டீ குடிக்க போயிருக்காங்க.
இப்ப தர்ஷன், பிக் பாஸ் தர்ஷன் ஒன்னு அதையும் சொல்லிடுறோம். பிக் பாஸ் தர்ஷனின் மீது நமக்கு எந்தவித அபிப்பிராயமும் கிடையாது, புரியுதுங்களா? அவர் வந்து நம்ம எதிர்க்கிறவும் கிடையாது, அவர் ஆதரிக்கவும் கிடையாது.
ஆமா, அதுல வந்து ஒரு பர்சனாலிட்டி அவர், அவ்வளவுதான் தெரியும்.
அவ்வளவுதான். அவர் ஒரு தனிப்பட்ட நபர், அவ்வளவுதான் தெரியும். அவர் வந்து ஒரு ஆதரவு நிலைப்பாடோ இது அப்படிலாம் இல்லை, அவர் ஈழத்தமிழர், அதுக்காக நம்ம அவர் மீது பாசமும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கல.
ம் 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 ம்
ஒரு சாமானிய மனிதன் அப்படிங்கிற அடிப்படையில தான் இதை நம்ம அணுகிறோம்.
நீங்க சொல்லிதான் ஒரு ஈழத்தமிழர்னு எனக்கு தெரியும்.
ஒரு சாமானிய மனிதன்கிற அடிப்படையில தான் அணுகிறோம். இப்ப இங்க நடந்தது பாருங்க, அவரோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் பார்க்கிங்ல இருக்கு. அவர் வெளியில எங்கேயோ போயிட்டு வர்றாரு. அவர் ஏதோ ஒரு டென்ஷன்ல கூட வரலாம். வந்து பாக்குறாரு, கார் இருக்கு, இவர் கார் உள்ள போக முடியல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணுவோம், ஹார்ன் அடிப்போம், சரிங்களா? இந்த டீ கடை நீங்க பார்த்தாவே தெரியுது, ஒரு கடை தள்ளி அந்த டீ கடை இருக்கு பக்கத்துல.
பக்கத்துலயே இருக்கு.
சோ கண்டிப்பா தர்ஷன் அவர் வந்து ஹாரன் அடிக்கிறது அந்த டீ கடையில டீ குடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு கேட்டிருக்காம இருக்க வாய்ப்பே இல்லை.
இல்ல.
வந்து ஹாரன் அடிப்பாங்க. அடுத்து ஹாரன் அடிச்சு அந்த வண்டி நகரல அப்படின்னா இறங்கி வந்து யார் வண்டிங்க இது எங்கன்னு பக்கத்து அக்கம் பக்கத்துல விசாரிப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கு. ஆனா அங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா, ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அவர் வந்து வண்டியில இருந்து ஹாரன் அடிச்சிருக்காரு, இறங்கி விசாரிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்பெல்லாம் யாருமே அதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ணல. அதுக்கப்புறம் திரும்ப அது ஒரு ஸ்ட்ரெஸ்ல அந்த டீ கடைக்கு போகும்போது இவர் என்ன சொல்லியிருக்காரு, என் காரு தான் நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏங்க நாங்க உள்ள போகணுங்க வீட்டுக்குள்ள, நீங்க என்ன எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, எடுப்போம் இப்ப என்ன அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தெனாவட்டா தான் பேசியிருக்காரு போல.
ம் ம் ம்
இந்த பேச்சுவார்த்தை வந்து முத்துது. இதை வந்து நமக்கு வந்து இந்த ப்ராப்பரான சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருந்தா தான் நம்மளால உறுதியா சொல்ல முடியும்.
யார் என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் அப்படின்னு.
உறுதியா யார் வந்து கை வாங்க முதல்ல வாங்கினா இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ரெண்டு தரப்புலையும் சொல்லப்படுற கருத்துக்களையும் நம்ம இங்க பதிவு பண்ணுவோம். இங்க ஃபர்ஸ்ட் தப்பு யார் மேல அப்படின்னா காரை பார்க் பண்ண மேல. இப்ப சப்போஸ் தர்ஷன் வந்து போனவுடனே அவர் அடிச்சிருக்காரு அப்படின்னா நம்ம வந்து தப்பு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஆனா நமக்கு அந்த ஃபேக்ட் தெரியுமா? தெரியாது. அது எப்ப தெரியும்னா சிசிடிவில தெரியும். சிசிடிவி ஃபுட்டேஜ் காவல்துறை ஏன் வெளியிடல?
நியூஸ்ல போட்டிருக்கலாம். ம்
நியூஸ்ல போட்டிருக்கலாம். அந்த பகுதியில சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாம இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா கண்ணு முன்னாடியே தெரியுது அங்க சிசிடிவி கேமராஸ் இருக்குது. அந்த நீங்க நார்மலா இருக்க வீடியோஸ்லயே அது சிசிடிவி கேமராஸ் இருக்கு. ஏன்னா வரிசைக்க கடைகள் தான், எல்லா கடைக்கும் ஆளாளுக்கு ஒரு ஒன்று வச்சிருக்காங்க.
எல்லா கடைக்கும் ஒன்று வச்சிருப்பாங்க.
ஸோ கண்டிப்பா அந்த இது ஆங்கிள் பதிவாகாம இருக்க வாய்ப்பே இல்லை, பதிவாகி இருக்கும். ஸோ யார் முதல்ல கை வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியணும். அப்பதான் முடிவா சொல்ல முடியும் யார் மேல தப்பு யார் மேல தப்பு இல்லைன்னு. ஆனா ஒரு பேசிக்காவே யோசிச்சீங்கன்னா ஒரு கார்ல வராங்க, நிக்கிறாங்க, கார் வந்து வழியை மறிச்சு நிக்குது. அப்ப நிப்பாட்டுறவனுக்கு தெளிவா தெரியும் அங்க ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு வாசல்ல நம்ம நிப்பாட்டிருக்கோம். ஒரு கண் பார்வை அந்த கார் மேல இருக்கும்.
ம்
காரை நிப்பாட்டி இருக்கோம்னா ஒரு கண் பார்வை இருக்கும். பக்கத்து கடை, நீங்க வந்து தள்ளி உள்ள கிள்ள சந்துக்குள்ள எல்லாம் போகல, ஒரு கடை தள்ளி அடுத்த கடை, அதாவது அங்கிருந்து பேசினா கேட்கிற தூரத்துலதான் இருக்கு.
கூப்பிடுற தூரத்துக்கு
கண்டிப்பா ஒரு கார் வந்து நிப்பாட்டுறாங்க, இன்னொரு கார் இருக்குன்னா ஹார்ன் அடிப்பாங்க, இறங்கி வந்து கண்டிப்பா கேட்பாங்க, என்னங்க யாரோட காருன்னு கேட்பாங்க. ஸோ இதுக்கு எதுக்கு 15 நிமிஷம் ஆக போகுது? ஆனா 15 நிமிஷம் ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தன்னுடைய காருங்கிறத காட்டிக்காம அந்த கூட்டம் உட்கார்ந்து இருக்குங்கிறதுல நமக்கு ஒரு விஷயம் புரிய வருது.
லெத்தார்ஜிக்கா உட்காந்து அப்படியே குடிச்சிட்டு இருக்காங்க.
லெத்தார்ஜிக்கா உட்காந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இவர் போய் கேட்க போறாரு. இந்த கேட்க போறதுல தர்ஷன் தரப்பு சொல்றது என்ன அப்படின்னா, என் தம்பி தான் முதல்ல வந்து கேட்கிறாரு. தர்ஷன் வந்து கேட்காம இருந்திருப்பாரு போல, அவரோட சொந்த தம்பி வந்து போய் கேட்கிறாரு.
அவரோட தம்பி.
அந்த கேட்ட தம்பியுமே ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கேவலமா பேசுற மாதிரி, என்ன இப்ப எதுக்கு என்ன அப்படின்னு ஒரு மாதிரி சீன் போட்டுற மாதிரி பேசினவும் அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்திருக்கு. இந்த வாக்குவாதம் முற்ற போய் குடிச்சிட்டு இருந்த டீயை அவங்க தம்பி மூஞ்சில ஊத்திட்டாருங்கிறாரு அவரு. குடிச்சிட்டு இருந்த டீயை அவர் தம்பி மூஞ்சில ஊத்திட்டாரு. ஊத்துனது மட்டும் இல்லாம அவங்க தம்பியை வந்து தள்ளி விட்டு அவங்க தம்பி மேல ஏறி உட்கார்றாரு. அப்பதான் நான் அங்க வரேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வந்து நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாம உறுதிப்படுத்த முடியாது. ஆனா ஸ்டேட்மெண்ட் பை தர்ஷன் வந்து இதுதான்.
சொன்னதை வச்சு சொல்லுவோம்.
என் தம்பியை வந்து மூஞ்சில இருக்க டீ ஊத்துனதுக்கு அப்புறம் இப்படி கீழே விழுக்காட்டி அவன் மேல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒரு அண்ணனா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பனா என்னன்னா தர்ஷன் கை வச்சிருக்காருங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு.
ஒத்துக்கிறார்.
நான் அடிக்காமலாம் இல்ல, கை வச்சிருக்கேன்னு ஒத்துக்கிறாரு. இன்னொன்னு, தர்ஷன் அவரோட உடம்புலயும் நீங்க பாத்தீங்கன்னா நகைக்கீரல்கள் இதெல்லாமே ரொம்ப விசிபிளாவே தெரியுது, அவர் பேட்டி கொடுக்கறதுலேயே தெரியுது.
கீரன்
சரி, ஓகே, இதுதான் நடந்திருக்கு. இப்ப அவங்க சைடு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போனோம், காரை நிப்பாட்டினோம், அதை அவரும் அக்செப்ட் பண்ணிக்கிறார். காரை நாங்க நிப்பாட்டினோங்கிறதெல்லாம் அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு இருந்தோம், இவர் வந்தது எங்களுக்கு தெரியாது, இவர் வந்து அங்கேயே கத்தி கூச்சல் போட்டிருக்காரு, எங்களுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது என்னுடைய அவங்க அம்மா, அவங்க சின்னம்மாவோ என்னமோ சொல்றாரு, அவங்க வந்து இவர் தர்ஷன் வந்து பிக் பாஸ்ல ஒரு இதனால இவர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேச போனதாகவும், பேச போனவங்கள தரக்குறைவான வார்த்தைகளை தர்ஷன் கெட்ட வார்த்தையில திட்டினதாகவும், அதை தட்டி கேட்க போன இவரையும் அடிச்சு மயக்க அடிச்சு விழுக்காட்டியதாகவும், ஏன்னா அவர் பாவம் பாரு ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு இல்லைங்க, இல்ல ரொம்ப இதா இருக்காரு, உடம்புல வலுவே இல்லை இல்ல, அதனால தர்ஷன் அடிச்சோன்னா அப்படியே மயங்கி கீழே சுருண்டு விழுந்துறாரா, மயக்கம் ஆயிடுச்சான்.
ம் ம்
அவர் கீழே விழுக்காட்டி அவர் மேல தர்ஷன் உட்காந்து அப்படியே குத்து குத்துன்னு குத்திருக்காராம். இதனால வந்து நிலை குலைஞ்சு போயிட்டாராம். இந்த இதை தடுக்க வந்த தன்னுடைய மனைவியோட கையையும் பிடிச்சி இழுத்த அப்பதான் இவருக்கு இந்த மயக்கம்லாம் தெளிஞ்சு கோவம் வந்து எந்திரிச்சு சண்டை போட்டதாக இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இதையும் நம்ம எப்படி வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு வெரிஃபை பண்ணலாம். ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் கடந்து இந்த வீடியோ அண்ட் ஆடியோஸ் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அதுலயே இந்த மயங்கி கிடக்கிற நபர் எந்திரிச்சு கோவத்தோட பேசும்போது சில வார்த்தைகளை உதிர்க்கிறாரு. தான் ஒரு நீதிபதியோட மகன் என்பதை அப்படிதான் அவர் உதிர்க்கிறாரு. அது ஒரு வீடியோவும் இருக்குது.
பச்சையா பேசுறாரா? ம்
பச்சை நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு அந்த த்ரெட்டு கொடுக்கறது அது அந்த வீடியோலயே இருக்கு.
ஓகே, த்ரெட்டு கொடுக்குறாரு.
வீடியோல எடுத்து நீ எடுத்து இதை வேணா அந்த ஒரு படத்துல வந்து வடிவேல திட்டிட்டு இருப்பாரு, சுத்தி ஒருத்தன் வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆள் பாட்டு பேசிட்டு இருக்காப்புல வீடியோ எடுத்தாச்சு, எல்லாம் வீடியோ இருக்கு, அது நெட்லயே வருது.
ம்
இவர் அப்பயே சொல்றாரு நீதிபதியோட பையங்கிறத வந்து அது என்ன பண்றேன் பாரு அப்படிங்கிற அந்த ஒரு தெனாவட்டு அவர்கிட்ட இருக்குது ஆரம்பத்துல இருந்தே. சரி, இந்த சினரியெல்லாம் முடிஞ்சது. இப்ப இதெல்லாம் கூட நடந்திருக்கு, இது விசாரிக்க வரணும்னா நம்ம ரெண்டு தரப்பையும் ஆதாரங்களை வச்சு யார் மேல சரி யார் மேல தப்புன்னு ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஆனா நமக்கு இப்ப இந்த ஆதாரம்லாம் இல்லை, ஸோ நம்மளால முடிவுக்கு வர முடியாது. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம முடிவுக்கு வந்துடலாம்.
எது?
இதுக்கு அடுத்து நடந்த நிகழ்வுகள், என்னன்னா, இவர் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆறாரு. யாரு? இந்த நீதிபதி அவருடைய பையன் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆறாரு.
நீதிபதியோட பையன்.
அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு அவர் உடம்புல ஏதாவது காயத்தை நீங்க பாத்தீங்களா? வீடியோலயோ எதுலயோ எதுலையுமே அவரோட உடம்புல காயம் இருக்கிற மாதிரி தெரியல.
அந்த நியூஸ்ல நான் பார்த்த அளவுக்கு எதுவும் பார்க்கல.
ரெண்டாவது அவர் சொல்ற அந்த ஒரு விஷயம், அதாவது இந்த தர்ஷன் போன்ற நபர் வந்து ஒரு தாக்குனதுனால அவர் மயங்கி கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்காங்கிறத இவரோட உருவத்தை வச்சே நீங்க வந்து முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஒரு மாதிரி பண்ணிட்டு வருங்க அப்படின்ற ஒரு அழுகிற மாதிரி ஒரு பேட்டியை ஒன்று கொடுக்குறாப்புல. ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிட்டாரு. அவருக்கு ட்ரிப்ஸ் ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு புரிஞ்சு போச்சு இங்க என்ன நடக்குதுன்னு.
ரைட்டு.
யார் மேல தப்பு, யார் மேல தப்பு இல்லை, யாரு வந்து நியாயம். காரை நிப்பாட்டினவன் மேலதான் தப்பு. அடுத்த வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டிக்கிட்டு நீ வண்டி எடுக்கிற, வண்டி எடுக்கல, வண்டி எடுக்கிறேன்னு சொல்றேன், கண்டிப்பா அடுத்தவனுக்கு கோவம் வரதான் செய்யும். அந்த அறிவு உனக்கு இருக்கணும். அடுத்தவன் வீட்டுக்கு முன்னாடி காரை கொண்டு போய் நிப்பாட்டினா அவன் எப்படி வெளியில வருவான், அவன் எப்படி உள்ள போவான்?
ஒரு எரிச்சலா தான் இருக்கும் பட்டுன்னு.
ஒரு எரிச்சல் வரதானே செய்யும் அடுத்தவனுக்கு. இந்த எண்ணம் இருக்கணும்ல. அப்படியும் தெரிஞ்சது நீ நிப்பாட்டிருக்க. அப்ப அட்லீஸ்ட் அவங்க கோமா இருந்தா சாரி சார் நான் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். நீ இல்லைங்க மன்னிச்சுக்கோங்க, வேற இடம் கிடைக்கல அதனால நிப்பாட்டிட்டாங்க, நான் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அது அடுத்த பேச்சா போகுமான்னு தெரியல. ஆனா நீ அப்படி சொல்லியிருப்பியான்னு தெரியல. ரெண்டாவது அங்கதான் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு கடை தள்ளி இருக்கிற இடத்துல நீ வந்து டீ எவ்வளவு நேரம் குடிச்சிட்டு இருப்ப? ஒரு யாருமே வந்துட்டு ஒரு 2 minutes 3 மினிட்ஸ்ல எல்லாம் வந்து பெரிய அளவு சண்டைக்கு வருமானுங்கிறது கண்டிப்பா கோவம் வரும். அந்த டைம்ல உள்ள போக முடியலன்னா கோவம் வரும்.
ஆனா கை ஓங்குற அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்.
அது ஒரு பெரிய சண்டையா மாறுற அளவுக்கு ஒரு கோவமா மாறுமா? சார் என்னங்க இங்க வந்து நிப்பாட்டிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க நான் எடுத்துறேன் உடனே அப்படின்னு சொல்லி உடனே எடுத்து வண்டியை விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே முடிஞ்சிருச்சு. இல்ல அப்படியே டீ இருங்க இந்த டீ மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா கூட சரி சரி அப்படின்ட்டுருவாங்க. ஆனா அது எதுவுமே நடந்த மாதிரி தெரியல. இது நடந்திருந்தா இந்த சண்டே நடந்திருக்காது. நீ வந்து திமிரா உட்காந்துட்டு உன்னால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி திமிரில் உட்காந்துருந்தா தான் அது அடுத்த கட்டத்துக்கு எஸ்கலேட் ஆகும். சரி, தர்ஷன் மீது கொடுக்கப்பட்ட வழக்குகள் இருக்குல்ல, என் மனைவி கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட், அவங்க அவங்க சித்தியோ சம்திங் அவங்களையும் வந்து தள்ளி விட்டா இது பண்ணிட்டான் அப்படின்ட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டான்னு சொல்லிட்டு அபியூசிவ் வேர்ட்ஸ், அபியூசிவ் லாங்குவேஜ், உமன்ஸ்க்கு எகேன்ஸ்டான உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட், இந்த மாதிரியான வழக்குகள் பதிவாகுது.
ம். தரக்கு.
இது என்ன? இது ஆஃப்டர் ஆல் நார்மலா வந்து ஒரு கை தகராறு. இது மேபி வந்து வல்கர் வேர்ட்ஸ் வந்திருக்கலாம் சண்டையில, அதுக்கப்புறம் அடிதடிகளை போயிருக்கலாம். அந்த அடிதடி மற்றும் வல்கர் வேர்ட்ஸுக்கான வழக்குகள் தானே பதிவு செய்யணும். உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இதுல உள்ள வருது. இப்ப பெண்கள் மீது அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனா அங்க பார்க்கக்கூடிய அத்தனை மக்களும் சப்போஸ் பெண்கள் இருக்கிறாங்கன்னா தர்ஷனுக்கு அங்க சப்போர்ட்டே இருந்திருக்காது.
ம்.
புரியுதுங்களா? பெண்கள் மேல ஒருத்தன் கை வைக்கிறான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க சப்போர்ட்லாம் இருந்திருக்காது. ஒரு வேற மாதிரி அது பேக் பண்ண மாட்டாங்க, ஒரு வேற மாதிரி போயிருக்கும்.
யாரும் போய் பேக் பண்ண மாட்டாங்க.
அந்த பகுதியில விசாரிக்கக்கூடிய சில யூடியூபர்கள் வீடியோ போட்டிருக்காங்க, அதையும் நான் பார்த்தேன். அவங்க எல்லாருமே சொல்றது அந்த தர்ஷன் மேல அங்க தவறுலாம் கிடையாதுங்க, அவர் வந்தாரு, வந்தோடனே இவங்க ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாப்புல, அந்த ஹாரன்லாம் அடிச்சு பார்த்துருக்காங்க, ஆனா வந்து ஆள் இல்லை அப்படின்ட்டு ஏன் நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க போலன்னு சொல்லிட்டு இறங்கி இருந்து அவர் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. யாரோ அங்க தெரியல யார் அங்க நிப்பாட்டிருக்காங்கன்னு தெரியாம இறங்கி நின்று கோவப்பட்டு கத்திட்டு இருந்தாரு. அந்த டைம்ல அவங்க வண்டி தான் வேற யாரோ சொல்ல போய் என்ன உங்க வண்டியான்னு போய் கேட்க போய் ஆமா என்ன இப்ப அப்படிங்கிறதான் பேச்சாயிருக்கு. அப்ப அவன் கத்துறதும் தெரியுது, அவன் கோவப்படுறதும் தெரிஞ்சிருக்கு, நீ உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்திருக்க. இதுதான் வந்து அந்த ஏரியால இருக்கக்கூடிய விஷயம்.
ஏகத்தாளமா நடந்திருக்காரு.
ரெண்டாவது, அந்த எகத்தாளமா நடந்துக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வெயிட்டான பேக்ரவுண்டும் நமக்கு ஓரளவுக்கு புரியுது. ஒரு நீதிபதியுடைய மகன் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட். ரெண்டாவது, ரொம்ப அழகா சட்டம் தெரிந்ததுனால கேஸ் கொடுத்த கையோட போய் நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுற, தர்ஷன் அட்மிட் ஆகல. அப்ப அவருக்கு அந்த புரிதல் இல்லை. அப்ப தர்ஷனை கைது பண்ண வைக்க போறோங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த கேஸ்ல வந்து கைது பண்ணுவாங்க, நம்ம கைது ஆகாம இருக்கணும் அப்படின்னா கவுண்டர்ல நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும்னு சொல்லிட்டு விக்டிம் மாதிரி பிளேம் பண்ணி கையில வந்து ஊசியை போட்டு அழுது நாடகம் போட்டுட்டு, அது அப்பட்டமா தெரியுது இதெல்லாம் நாடகம்னு.
விக்டிம் மாதிரி பிளேம்.
இப்ப ஒரு செலிபிரிட்டிங்கனாலே அவங்க தப்பானவங்க, கெட்டவங்க, அவங்க இப்படிதான் பண்ணிருப்பாங்கன்னு நம்ம ஒரு இது பண்ணிட முடியாது,
செலிபிரிட்டினாலே நல்லவனாவும் சொல்ல முடியாது, கெட்டவனும் சொல்ல முடியாது.
கெட்டவன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து இதுல வந்து உண்மையிலேயே வந்து நான் பிராண்ட் பண்ண விரும்பல. தர்ஷனை பத்தி எனக்கு உண்மையே தெரியாது. அவரோட முந்தைய வாழ்க்கை பிந்தைய வாழ்க்கை எதுவுமே எனக்கு தெரியாது. இந்த ஒரு பர்டிகுலர் நிகழ்வு வச்சு தான் நம்ம பேசுறோம். இந்த நிகழ்வுல அவர் மீது தவறு இருப்பது போல தெரியல. கை தகராறாயிருக்கு, சண்டையாயிருக்கு, வார்த்தை பிரயோகங்கள் நடந்திருக்கலாம், கை தகராறாகவும் மாறி இருக்கலாம். ஆனா அதோடைய ரூட் காஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வீட்டு வாசல்ல நீ போய் காரை நிப்பாட்டினது தான். அடுத்த வீட்டு வாசல்ல காரை நிப்பாட்டக்கூடாது, அது நோ பார்க்கிங் ஜோனும் கூட. அந்த இடத்துல பார்க்கிங்கே கிடையாது. பார்க்கிங்கே இல்லாத இடத்துல நீ காரை போய் நிப்பாட்டி, அதுவும் அடுத்த வீட்டு வாசல்ல போய் நிப்பாட்டினீங்கன்னா அது சட்ட குற்றம் தானே. அதை வந்து ஒருத்தன் கேட்க தானே செய்வான் வீட்டுக்காரன். அவன் கேட்டானா நீ எடுத்துட்டு போயிருந்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுது. எடுத்துட்டு போகாம நீ அங்க லொல்லுத்தனம் பண்ணி அதிகாரத்தை பயன்படுத்தி திமிருத்தனம் பேசி அவங்களுக்குள்ள கை தகராறு ஆகி அதுல தர்ஷனம் நீயும் தான் அடிச்சிருக்க. ஆனா நீ என்னமோ கையே ஓங்காத மாதிரியும் அப்படியே அமைதி காத்து புத்தம் சரணம் கச்சாமின்னு உட்காந்துக்கிட்ட மாதிரியும் அவர் உன்னை அடிச்சு மயக்கம் போட வச்ச மாதிரி ஒரு உருட்டு உருட்டுற பாரு. இதெல்லாம் உருட்டு நமக்கு நல்லா தெரியுது. இந்த உருட்டை வந்து அவர் மீடியா முன்னாடியே உருட்டுறாரு, மீடியாவே எடுத்து போடுது. இப்ப வந்து தர்ஷனை கைது பண்றாங்க. கரெக்டா இது பாத்தீங்கன்னா சனிக்கிழமை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
வீக்கெண்டு
வீக்கெண்டு கைதானா ரிமாண்ட், அதுவும் உடனே ரிமாண்டும் பண்றாங்க. விசாரிக்க மட்டும் இல்ல, இந்த கேஸுக்கு உடனே ரிமாண்ட். இது என்ன பெரிய இந்த கேஸ், உடனே ரிமாண்ட். இப்ப புரியுதுங்களா?
அதிகார துஷ்பிரயோகம்,
உடனே எதுக்கு ரிமாண்டு? ஏன் திங்கக்கிழமை வரைக்கும் வச்சு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணலாம்ல? கூப்பிட்டு ஒரு விசாரிக்கணும்னு இது கேட்க போறீங்க. இது நார்மலா யாரும் வந்து பெரிய அளவு ஹார்ம் ஆகல தெரியுது. ஆனா உடனே வந்து ரிமாண்டுக்கு போறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தூக்கி உள்ள போட்டோம்னா, அதாவது சனிக்கிழமை நைட்டு தூக்கி உள்ள போட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா ஜெயில இருக்கணும். ஒரு நாள் ஜெயில உட்கார வச்சாச்சுல. இப்ப திங்கக்கிழமை தான் வழக்கு வந்து ஹைகோர்ட்ல போடும்போது விசாரணைக்கு வரும்.
பெயில் ஏதாவது பண்ணலாம்.
அதுக்கு அடுத்து உடனே தாக்கல் பண்ணீங்கன்னா கூட திங்கக்கிழமையில இருந்தா கணக்கு. ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த ஃபைல் வந்து இப்ப எல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து எல்லாமே கணக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வர்றதுதான். உங்களுக்கு வந்து ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அந்த கேஸ் ஃபைலுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வரும். நிறைய கேசஸ் இருக்கனால டிலே மேபி ஆகலாம், டிலே கூட ஆகலாம், ஒரு 2 நாள் 3 நாள். இப்போ அது வரைக்கும் இப்போ தர்ஷன் உள்ள இருக்கணும்,
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர் வந்து அண்டர்கோ பண்ணி தான்.
ஜெயிலுக்குள்ள தள்ளி விடணும். இது என்ன மாதிரியான இந்த கேஸுக்கு இப்போ கைது நடவடிக்கை தேவையா?
எத்தனை விஷயங்களுக்கு நீங்க கைது நடவடிக்கைகளை செஞ்சுட்டு நீங்க அடுத்த வேலையை பாத்தீங்க? அப்ப இவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு தேவைப்பட்டவங்க யாராவது அப்படின்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணு, காவல்துறையை விட்டு எப்படி வேணாலும் பண்ணு, யாரா இருந்தாலும் பிடிச்சி நசுக்கி விடு, அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களா இருந்தா. இல்ல அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, அவங்க தான் பாதிப்புக்குள்ளாகிறா, அவங்க தான் கைது பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. நம்ம ஒருத்தர்ல இப்ப இந்த உதவியெல்லாம் செஞ்சுட்டு வந்தாரு, உதவி செஞ்சுட்டு அசிங்கமா பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தார்ல, அந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் வந்து காவல்துறை வந்து விளக்கம் கேட்கும், கடிதம் கேட்கும், அதோட முடிச்சுக்கும்.
ம் ம் ம்
உங்களுக்கு ஆகலைன்னா அவங்க வீட்டுல போய் ரகலை பண்ணும், பிரச்சனை பண்ணும், போஸ்ட் ஓட்டும், அது ஓட்டும், நோட்டீஸ் ஓட்டும், வீட்டு வாசல்ல ரகலை பண்ணும்.
அது
அங்க யாராவது ஒரு கார்டியன் இருந்தாங்கன்னா அவங்கள போய் அடிச்சு இழுத்துட்டு வருவோம், வெளியில துப்பாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி கேஸை போடும், இதெல்லாம் பண்ணும்.
நீங்க யார் மேல கோவப்படுறீங்க? ஜென்ரலி லைக் இந்த சிஸ்டம் மேல தானே.
இது சிஸ்டம் தான். திமுக இதுக்கு இந்த சிஸ்டத்துக்கு வழிவகுக்குதுல்ல, ரொம்ப அப்பட்டமா தெரியுதுங்க இந்த கேஸ்ல தெரியுது.
எல்லா ஆட்சியா இருந்தாலும் அதிகாரத்துல இருக்கவங்க துஷ்பிரயோகம் பண்ணதாங்க செய்யறாங்க.
இப்ப இது மேக்சிமம் என்ன இதோட செய்தி, ஏதோ கோவத்துல அவர் வண்டி நிப்பாட்டிருக்காரு, நீங்களும் கோவத்துல கையை ஓட்டிங்க, இது பண்ணிட்டீங்க, சரி விடுங்க, எல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு மாறி மாறி மன்னிப்பு கேட்டுட்டு போங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போங்கன்னு தானே ஒரு காவல்துறை சொல்லணும்.
காம்ப்ரமைஸ் பண்ணு, Silly case.
இது சில்லி விஷயம். இது ஒரு கார் பார்க்கிங்காக ஒரு நடக்கிற ஒரு சின்ன நார்மலான ஒரு பிரச்சனை. அதான் அவரோட பார்க்கிங் இவர் வந்து பார்க் பண்ணல, நீ ரோட்ல கொண்டு வந்து அவர் வாசல்ல கொண்டு வந்து வண்டி நிப்பாட்டினா யாரா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். அது வந்து அதை வந்து இது கேட்டு அதுல ஒரு தகராறு ஆயிருக்கு, அதுல ஒரு கை கலப்பு ஆயிருக்கு அப்படின்னா, ஏங்க இதுக்கெல்லாம் என்னங்க சார், ரெண்டு பேரும் வந்து பெரிய இடத்துல இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு நீதிபதியோட மகனாக பிறந்து ஒரு பெரிய பதவி அடைஞ்சிட்டீங்க. ஏன்னா மகனா பிறக்கிறது ஒரு பெரிய பதவி இல்லை இன்னைக்கெல்லாம், அந்த அதானே நம்ம அதுல அதானே திமுக ஆட்சி அதானே இது. ஸோ மகனா பிறந்து ஒரு பெரிய பதவி அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு இதை கொடுத்து ஒரு பொன்னாடையை போத்தி போங்க. அதே போல நீங்க பிக் பாஸ்ல வந்து நடிச்சு கிடிச்சு ஏதோ பெரிய பிக் பாஸ் வீட்டுல ஒரு 100 நாளைக்கு அப்படியே கஷ்டப்பட்டு உள்ள இருந்துட்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு இந்தாங்க ஒரு கிரீடம்னு சொல்லி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ரெண்டரை மன்னர்களும் கை கோத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு.
ம் ம்
இது ஒரு பேச்சிலே காவல்துறை வந்து எதுக்கு சார் இதெல்லாம் பெருசாக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டு போங்கன்னு சொல்லிட்டு போகலாம். ஏன்னா இதுல வந்து வேற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதையும் விட்டு கைது நடவடிக்கைன்னு பண்ணினா ரெண்டு பேரையும் பண்ணணும்.
ம்
இப்ப தர்ஷன் உடம்புலையும் தான் காயங்கள் இருக்கு, என்ன பண்ணலாம்?
அதுக்கு யாருன்னா பதில் சொல்றது?
அது அப்படியே விசிபிளா கண்ணுல தெரியுது. ஆனா இவரு மயங்கிட்டாரு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நெஞ்சடைப்பு வந்துருச்சுன்னு போய் படுத்து கிடக்குறாப்புல,
சூப்பரா ஒரு ஃபிராக்மெண்ட் பண்ணிட்டாங்க அந்த ஸ்டோரியை,
அப்படிதான் தெரியுது. இல்லைன்னு நீங்க சொல்ல போறீங்களா? அப்படி சொன்னீங்கன்னா உங்களோட மனசாட்சியை உங்களை குத்தாதா? ரொம்ப ரொம்ப ஆப்வியஸா தெரியுது இந்த விஷயம். தர்ஷன் அவரை இப்ப உடனே கைது பண்ணி நடவடிக்கை எடுத்து இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறாங்களே இவங்க.
பழி வாங்கறதுக்கு.
பழி வாங்குற கைதுகள் இவைகள் எல்லாம் இது நீங்க விதிவிலக்குல, நான் விதிவிலக்குல, யாருமே இதுக்கு விதிவிலக்குல. திமுக அரசாங்கத்திற்கு எதிராக யார் சிந்திச்சாலும் பேசினாலும் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு நடவடிக்கையில போய் மாட்டிக்கிட்டீங்கனாலும் மித்தபடிலாம் வந்து நீங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களுடைய பேர்லாம் வச்சுக்கிட்டு டெய்லரிங்லாம் கற்றுக் கொடுக்குறேன் அது பண்றேன்னு சொல்லி ஒரு ஸ்கேம் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு அதுல வந்துட்டு குழந்தையை பெறுவதற்கு லேகியம் வைக்கிறேன், அது வைக்கிறேன், மருந்து வைக்கிறேன்னு சொல்லி ஏதாவது சட்டத்துக்கு விரோதமா பண்ணாலும் சரி, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது.
ம்
புரியுதுங்களா? ஆனா ஏதாவது நீங்க வந்து அவங்க இதுக்கு இதா பேசிட்டீங்க அப்படின்னா தடுக்கி விட்டு விழுந்தீங்கன்னா கூட எப்படி நீ பொது சொத்தை வந்து சேதப்படுத்தின? ரோட்ல தடுக்கி விட்டு ரோட்டை நீ சேதப்படுத்திட்ட, ரோட்டை சேதப்படுத்திட்ட.
உன் நெத்தியை வச்சு நீ ரோட்டை சேதப்படுத்திட்ட. சமீபத்துல எஸ்வி சேகர் வந்து பாத்தீங்கன்னா திருப்பியும் அந்த ரிப்பீட்டட் அஃபென்ஸ் மாதிரி பெண் பத்திரிகையாளர் பத்தி வந்து அசிங்கமா தன்னோட நாடகத்துல பேசியிருக்காரு.
ம் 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 ஆமாங்க,
பத்திரிகையாளர்லாம் போய் கேட்கறாங்க, I don't have to answer you yeah அப்படிங்கிறாரு. சும்மா சொல்றேன்.
எஸ் வி சேகர் போன்றவர்களுடைய இதுல ஆட்சியில தானே இருக்கிறோம். இப்ப பாரு, மருதமலையில நீதிமன்ற அவமதிப்பு நடந்திருக்கு.
என்ன திருப்பி தமிழ்ல இது இல்லையா?
தமிழ்ல நடத்தல, தமிழ்ல நடத்துவோம்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்த அதே அறநிலைத்துறை தமிழ்ல நடத்தல. எஸ் வி சேகர் ஏதாவது சொன்னாரா என்னன்னு தெரியல, தமிழ்ல நடத்திடாதீங்க எப்படியாது அப்படித்தானே இருக்கு. இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல்ங்கிறது என்ன மாடல்? ஒரு பக்கம் தமிழ் வாழ வைக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு மறுபக்கம் சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிப்பதற்கான வேலைகளை செய்யும், தமிழ் மொழியை புறக்கணிக்கும். அதான் நடந்திருக்கு. நீதிமன்றமே உத்தரவு கொடுத்துருச்சு தமிழ்ல நடத்தணும்னு. அதுக்கப்புறம் நடத்த விடாம தடுக்கிறது என்ன மாதிரியான போக்கு?
அது எப்படிங்க மீறுறாங்க நீதிமன்றம்?
மீறி இருக்கிறாங்களே, மீறியாச்சு. இப்ப அவங்க நீதிமன்ற அவமதிப்பை நோக்கி அவங்க நகர்றாங்க. இப்ப அந்த புகார்தாரர்கள் இதான் நடக்குது. அவங்க தானே நடத்தணும். அங்க வந்து உத்தரவாதம் கொடுத்துட்டு இப்ப வந்து அவங்க நடத்தல, தமிழ் முறையில அங்க வந்து குடமுழுக்கு நடத்தப்படல. அப்ப இவ்வளவுதான். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, விஜயநகர பேரரசு ஆட்சி, வேற ஒன்றும் கிடையாது.
அந்த ஆட்சி அப்படின்னு இல்லாம இன்னொரு ம்
எனக்கு என்னன்னா, தர்ஷன் மீது இவ்வளோ அவசர அவசரமா, அவர் ஒரு செலிபிரிட்டியும் கூட, எப்பவுமே ஒரு சாமானியமான ஒரு செலிபிரிட்டி வந்து கைது பண்றதுக்கு காவல்துறை கொஞ்ச நாச்சும் யோசிக்கும், கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஒரு ஆளு, சினிமால எல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாப்புல, ஒரு சினிமா நடிகரும் கூட தானே அவரு, அவரை போய் டக்குன்னு கைது பண்றதுக்குலாம் யோசிக்கும். எனக்கு என்னன்னா, ஒருவேளை அவர் ஒரு ஈழத்தமிழருங்கிறது இவங்களுக்கு அது இன்னொரு காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சமீப காலமாக ஒரு ஈழத்தமிழர்களை வந்து எப்படியாவது நாடு கடத்தணும், எப்படியாவது விரட்டி விடணுங்கிற பேர்ல இலங்கையில அவங்கள வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இலங்கையில பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்ட நபராக இருக்கக்கூடியவங்க அவங்களால இலங்கைக்கு போக முடியாது, போனா அவங்கள கொன்றுவாங்க,
ம்
இல்ல கைது பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கிற நபர்களை இங்க முகாம்ல இருக்காங்க, இந்தியாவை ரெஃப்யூஜியா இருக்கிறாங்க, அவங்கள டீபோர்ட் பண்ண போறாங்க. அந்த வெறுப்பு என்னன்னு எனக்கு புரியல. எதன் காரணமாக இப்ப டீபோர்ட் பண்ண போறீங்க? அவங்கள டீபோர்ட் பண்ணி எங்க டீபோர்ட் பண்ணுவீங்க? இலங்கைக்கு அனுப்புவீங்க. இலங்கையில தான் அவருக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இது மனித உரிமை மீறல்லாம் கிடையாதா? ஆனா இது நடக்குது. ஒரு ஒரு வெறுப்பா என்னன்னு தெரியல தமிழர்கள் மீது. தர்ஷன் ஒரு தமிழர் அப்படிங்கிறனால ஒரு வெறுப்பா? அதுதான் கேக்குறேன். இல்ல வேற எத்தனையோ செலிபிரிட்டிஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு சாதாரண யூடியூபர் அடிச்சு கொலை பண்ணிட்டு போறான், அவனெல்லாம் கேட்க துப்பு கிடையாது. இங்க ஒரு சின்ன சண்டை தகராறு கைமாறா அடிச்சுக்கிறாங்க மாறி மாறி, அவ்வளவுதான். யாருக்கும் யாரோட உயிருக்கும் எந்த ஒரு சேதமும் கிடையாது.
இல்ல ரோட்ல டெய்லி இந்த மாதிரி எவ்வளவு விஷயம் நடக்குது.
எத்தனையோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுக்காக தர்ஷனை கொண்டு போய் நீங்க கைது பண்றீங்க அப்படின்னா புரியல நமக்கு. என்ன அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் என்னன்னு புரியல. ஆனா மக்கள் புரிஞ்சுக்கோங்க, எப்படி மோசமான ஒரு இதை அவங்க முன்னெடுக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்களுக்கு அவங்களோட ஈகோ சிஸ்டத்துல நீங்க இருக்கணும், அப்பனா நீங்க வாழலாம். அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாம நீங்க இருந்தீங்கன்னா அவங்கள நசுக்கிடுவாங்க. இதுதான் இவங்களுடைய சிஸ்டம்.
பொதுவாகவே பதவியில இருக்க யாராவது காவல்துறை அதிகாரியா இருந்தாலும் சரி, நீதிபதியா இருந்தாலும் சரி, இல்லை யாரா இருந்தாலும் அதிகாரத்துல இருக்காங்க, அவங்க கூட எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க கூட இந்த மாதிரி இந்த ஒரு சுச்சுவேஷன்னா வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு போறாங்க. அவங்களோட சித்தப்பா, அவங்களோட தம்பி, அவங்களோட பையன் சொல்லிட்டு வராங்களே, இவங்கெல்லாம் தாங்க ரொம்ப ஓவரா பண்றாங்க.
இப்ப நீதிபதியோட மகனுக்கு அடுத்தவங்க வீட்டு வாசல்ல வந்து வண்டி நிப்பாட்டுறது நீதியா? இது ஒரு இது இருக்குல்ல, ஒரு நீதிபதியோட மகன் அப்படின்னா அந்த நீதியை பாதுகாக்கிறதுல உங்களோட அம்மாவுடைய ஒரு இதுல இருந்து நம்ம இருக்கோம் அப்படின்னா நீதியை பாதுகாக்கிறதுல நீங்களும் மெனக்கெடணும். அந்த அடிப்படையில அடுத்தவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு காரை நம்ம நிப்பாட்டுறோம் அப்படின்னா அது வந்து தவறு. அந்த தவறை நான் செஞ்சுட்டு அதை நான் நியாயப்படுத்துவேன், சண்டை போடுவேன் அப்படின்னா எதுக்கு அங்க சண்டை வரப்போகுது? நீங்க தப்பு செய்றீங்க, அந்த தப்பை ஒருத்தர் தட்டி கேட்கிறாரு, இல்ல வந்து எப்படி என் வீட்டுக்கு முன்னாடி நீங்க நிப்பாட்டலாம்னா ஐயோ மன்னிச்சுக்கோங்கன்னு வண்டி எடுக்க போறீங்க. இங்க என்ன சண்டை? இதுல எங்க சண்டை வருது?
அந்த ஒரு கர்வம்னு நினைக்கிறேங்க, நம்ம வீட்டுல ஒருத்தங்க இப்படி பதவியில இருக்காங்க அப்படின்னு.
அந்த கர்வம் இருக்கா? அந்த கர்வம் இருக்கனாலதான் போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உங்களால அட்மிட் ஆக முடியுதா? இதுதான் கேள்வி. அவருக்கு ட்ரிப்ஸ் ஏத்திட்டு உட்காந்துருக்கீங்களா? அதுவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. இல்ல நம்புற மாதிரியா இருக்கு. எனக்கு அதான் புரியல உண்மையிலேயே. தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க. அடுத்தவங்களோட வாழ்க்கையை சீரழிக்கிறது ஒரு அது அவங்க அதிகாரத்தை கையில் வச்சுட்டு சீரழிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்து, ரொம்ப தப்பு.
தப்பு,
அதை செய்யாதீங்க. இது ஒரு சாதாரண விஷயம். இதுக்கெல்லாம் ஒரு கைது நடவடிக்கைன்னு பேசுறது வந்து ஏற்க முடியாதில்லை. பாவம் தர்ஷன், அப்படிதான் நான் சொல்ல முடியும்.
சரி, ஓகே. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளா வச்சுக்கலாம். இது மாதிரி நிறைய இடங்கள் நடந்திருக்கும். ஒருத்தங்க அதிகாரத்துல இருப்பாங்க, இன்னொருத்தவங்க விக்டிமா இருப்பாங்க. ஆனா அந்த விக்டிமே வந்து தவறான பழி போட்டு கைது பண்ணிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே சேர்த்து பேசின ஒரு காணொலியா எடுத்துக்கலாம் பாரு. மிக்க நன்றி.
கண்டிப்பா. நன்றி.